Hi friends, welcome to Metro Story. Yes, நம்ம எல்லாருக்குமே வந்து ஒரு ஷூட்டிங் அப்டேட் வந்திருக்கு. எங்கேருந்து வந்திருக்கு அப்படின்னா விஜயோட சித்தி கிட்ட இருந்தா வந்திருக்கு. எஸ், க்யூட்டாக வந்து ஒரு ரீல்ஸ் பண்ணி போட்டிருக்காங்க. ஸோ இவங்க அந்த ரீல்ஸை யார் எடுத்திருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எஸ்ங்க, உங்களுக்கு கெஸ் பண்ண முடியுதா? வேறு யாரும் இல்லை, நம்ம பர்த்டே இன்றைக்கி லட்சுமி பிரியா பர்த்டே இல்லையா, அவங்க தான் வந்து அங்கே ஷூட்டப்லேயே தான் எல்டப்பாக இருக்காங்க. நம்ம நினச்சிட்டு இருந்தோம். ஸோ பர்த்டே குயின் வந்து எங்கே இருக்கிறாங்க, பயங்கர ஷெடியூலில் இருப்பாங்க, பிஸி இல்லைன்னு பார்த்தா அவங்க வேறு எங்கேயும் இல்லைங்க. ஆக்சுவலாக ஷூட்டிங் spot இல் தான் இருக்கிறாங்க. அவங்களுக்கும் ஷூட் போயிட்டுருக்கு. எங்கே ஷூட்னு பார்த்தீங்கன்னா விஜய் வீட்டில் தான் போயிட்டுருக்கு, தாத்தா வீட்டில் போயிட்டுருக்கு. செம்மையாக வந்து மூமெண்ட் போயிட்டுருக்குதுங்க. அப்போ கண்டிப்பாக வந்து நம்ம எல்லாருமே எதிர்பார்க்குற மாதிரி என்ன நடக்கும், கண்டிப்பாக ஷூட்டிங் spot லேயே வந்து மேடம்க்கு கேக் வெட்டுவாங்க. எல்லாருமே எக்ஸ்பெக்டேஷன் தான். ஸோ அந்த ஒரு கம்மிங் அப்கமிங்கில் அந்த க்யூட் ரீல்ஸும் வரலாம் வாய்ப்பு இருக்குது. டீமும் வந்து கோஆர்டினேட் பண்ணி அனுப்புவாங்க. ஸோ அங்கே ஷூட்டப்பில் யார் யாரெல்லாம் அப்டேட் இருக்காங்கன்னு இன்னும் நியூஸ் வரல. அது கன்ஃபர்மேஷன் வந்து நான் உங்களுக்கு போடுறேன். ஆஸ் ஆஃப்னு நம்மளுடைய விஜயோட சித்தி அந்த நம்ம ஹீரோனி இருக்கிறாங்க, காவேரி ஆஸ் லட்சுமி பிரியா, அவங்களுக்கு தான் அந்த டேங்க் சொல்லி போட்டிருக்காங்க. மகாநதி ஷூட்டிங்கும் வந்து டேக் பண்ணியிருக்காங்க. சரிங்களா? ஸோ இந்த இடம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், தாத்தா வீடு, அது விஜயோட வீடு. சரிங்களா? அங்கே தான் வந்து ஷூட்டப் போயிட்டுருக்கு. இவங்க ரெண்டு பேர் ஆக்சுவலாக இருக்காங்க. தாத்தா பாட்டி அவங்க எல்லாருமே மோஸ்ட்லி அங்கே தான் இருப்பாங்க. அவங்க ஷூட் போயிட்டுருக்கு. மேபி ராகினி ராகினி ஹஸ்பண்ட் அவங்க மேபி இருக்கிறாங்களா, அவரும் இருக்கிறாரா, அதாவது விஜயோட சித்தப்பாவும் இருக்கிறாளா, இவங்கள நோக்கி கதைக்களம் மூவ் ஆகிட்டு இருக்குதா அப்படின்னு தான் எதிர்பார்க்குறோம். வெயிட் பண்ணுவோம். அடுத்தடுத்த அப்டேட்டில் வந்து யார் யாரெல்லாம் இருக்கிறான்றதையும் எந்த சீரியல் எதை நோக்கி மூவ் ஆகுது ரைட் நோ அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஓகேங்களா? கரண்ட் பொசிஷனில் வந்து குமரன் வந்து மலேசியா போகிறது தான் அந்த ட்ராக்காக வந்து மண்டே வரும். அந்த வீக் கொஞ்சம் அப்டேட் மூவ் ஆகிட்டு இருக்கும். வெயிட் பண்ணுவோம். அடுத்தடுத்த அப்டேட் உங்களுக்கு மெட்ரோ ஸ்டோரி கொடுக்கும். நீங்கள் மெட்ரோ ஸ்டோரி சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணி லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.